கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே அபிராமி அம்மா வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நிற்கும் போது வந்து நமக்கு பின்பக்கமாக தான் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லோரும் வந்து பார்த்துட்றாங்க. அபிராமி அம்மா வந்து சந்தனம் வந்து பூசிட்டு அப்படியே வந்து மாசாக வந்து நின்றுட்டு இருக்காங்க, அழகெல்லாம் குத்திட்டு. உடனே வந்து என்னம்மா சந்தனம்லாம் பூசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி மட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க தான் உன்னோட அம்மாவா கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க இவங்க தான் என்னோட அம்மாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் ரேவதியும் வர மாதிரி தான் இருந்துச்சு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு. அம்மாட்ட அப்படி தான் சொல்லியிருந்தேன். இப்போ கடைசி நேரத்தில் வந்து சாமுண்டீஸ்வரி வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த பிரச்சனையை எப்படா சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கேன். ஆனால் அம்மா வந்து சூப்பராக வந்து சமாளிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக வந்து கார்த்தி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காகம்மா இது மாதிரிலாம் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரேவதி. அதுக்கு ஜாட மாதிரியா வந்து அபிராமி அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் வந்து நடக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியாம்மா, அம்மா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க கார்த்தி இருக்காருல்ல, அவருக்கு நல்லபடியாக வந்து அவங்க பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் தான் இது மாதிரிலாம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயம் உங்களோட ஆசை கூடிய சீக்கிரம் வந்து நடக்க போகுது. கார்த்திக்கு தங்கமான அம்சமான ஒரு குணவதி உள்ள ஒரு பொண்ணு வந்து கிடைக்க போகிறா. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி இருக்கிறது எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்குது. நீங்கள் கார்த்தியை நல்லா வந்து வளர்த்துருக்கீங்க, அவங்கள நினச்சி நீங்கள் பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வருங்கால சம்மந்தி ஆக போகிறீங்க. நான் உங்கள் குடும்பத்தை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன், நீங்கள் காசு பணத்துக்கு எதுக்கும் ஆசைப்பட மாட்டீங்கன்னு ரேவதி வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியுதுங்க, பணம் காசு என்றைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனால் குணம் தாங்க என்றைக்குமே நிற்கும். கார்த்தியும் நீங்களும் தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அம்மா எனக்கு கல்யாணம் வச்சுருக்கோமா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம அபிராமி காலில் நல்லா இருமா நல்லா இருமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க, நான் அம்மா கிட்ட கொஞ்சம் நேரம் வந்து பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் மற்ற வேலையெல்லாம் நிறையா இருக்கும்ல, சரிம்மா அவங்கள வந்து விட்டுருங்கம்மா, நம்ம மாட்டுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தியும் வந்து போகிறாங்க. தம்பி சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துருப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அங்கேருந்து வந்து ரேவதி மாட்டுக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க சாமுண்டேஸ்வரியும் நம்ம ரேவதியும். அம்மா ஃபோன் அடித்து சொன்னப்போ நானும் ரேவதியும் வரோம் தானே சொல்லியிருந்தோம், கடைசி நேரத்தில் அத்தை வரேன்ட்டாங்க. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, எப்படா அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்தேன். திருப்பியும் ஃபோன் கூட பண்ண முடியாத அளவு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க என் பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் எனக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியலம்மா. எப்படிம்மா நீ சமாளித்த, உனக்கு யாரும்மா இப்படி புத்திசாலித்தனமாக வந்து ஐடியாலாம் கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது, வேறு யார் நான் தான் அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் வந்து மாதம் வந்து வராங்க.
இது எல்லாம் உங்கள் வேலை தானா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து முறைக்கிறாங்க. தம்பி எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லைப்பா, நீ மாட்டிக்க கூடாதுன்னு நினச்சி நானும் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் வந்து நீயும் ரேவதியும் இங்கே கோயிலுக்கு வர மாதிரி தான் இருந்தீங்க. ஆனால் கூட அத்தை வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. சரி உங்களுக்கு முன்னாடி வேகமாக வரணும், அம்மா வந்து கோயிலில் வந்து தனியாக இருப்பாங்க, எப்படி இருந்தாலும் உன்னால் ஃபோன் பேசி இங்கே எதுவும் சொல்ல முடியாதுங்கிறனால தான் பைக்கில் வேக வேகமாக வந்து இவங்கள்ட்ட பார்த்து எல்லா விஷயத்தையும் சொன்னேன். கடைசி நேரத்தில் தான் அம்மா தான் இது மாதிரி அதிரடியான திட்டம் போட்டிருக்காங்க. அம்மா சந்தனம் மட்டும் மூஞ்சியில் ஃபுல்லாக தடவி இருந்தால் பத்தாதாம்மா, அவசியம் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. என்னப்பா அது சாமிக்கு செஞ்சுருக்காங்க, உன் கல்யாணம் நல்லபடியாம்மா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் யாரு கூட, ரேவதி கூட. அம்மா சும்மானு இருங்கம்மா, நீங்களும் சரி மயில் வாகனமும் சரி தாத்தா பாட்டி எல்லாரும் வந்து அங்கேயே வந்து நின்றுட்டு இருக்கீங்க. மயில் வாகனம் எல்லாத்தையும் வந்து சொன்னாருப்பா, நீ தான் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும்ப்பா அந்த குடும்பத்தையே. அத்தை எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க உன்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கார்த்தி வந்து நம்ம வீட்டு மாப்பிள்ளையே ஆயிடுவாங்க, என்னோட சகலையே ஆயிடுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். இதே மாதிரி தான் தாத்தாக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் நம்பிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்பா அவரை திட்டுற, அவரும் என் புள்ள மாதிரி தானே. சொல்லுங்கள் சொல்லுங்கள், ரொம்பவே சந்தோஷம்தான். எப்படி இருந்தாலும் வந்து தாத்தா கிட்ட வந்து நாட்டாம பதவியை வந்து வாங்கியாச்சு. இந்த பக்கம் இவங்ககிட்டையும் வந்து அன்பா பாசமாக பேசி கார்த்திகிட்டையும் வந்து ஏகப்பட்ட சொத்தெல்லாம் வாங்கிக்கலாம், நீங்கள் நினைக்கிறது எனக்கே கேட்குது அப்படின்னு சொல்லும்போது உனக்கு நான் சொத்து தரமாட்டேனா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து கேட்குறாங்க. அவ்வளோ வீக்காவா நினைக்கிறேன் நான், சரி பரவாயில்ல கிடச்சா வாங்கிக்க வேண்டியதானே கார்த்தி அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது கொடுப்பாங்க கொடுப்பாங்க வாங்க போகலாம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியும் மயில் வாங்கணுமோ அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னப்பா இந்த வீட்டில் வந்து மாமா கிட்ட வந்து அசிங்கப்பட்டாங்களே சின்ன அத்தை சந்திரகலா, அவங்க எங்கே போனாங்க, என்ன நடக்கும், அவங்க புருஷனை பார்த்து இங்கெல்லாம் இது மாதிரி வீட்டில் வந்து நடந்திருக்கு, மாமா கிட்ட அசிங்கப்பட்ட கதையெல்லாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டு கரெக்டு, நீ யோசிக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க ராஜராஜன்லாம் என்னை திட்டுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன் அவர் வாயை திறந்து பேசவே மாட்டாரே. ஆமாம், அதுவும் எங்கள் வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கிற கார்த்திக்காக என்ன போய் இப்படி பேசிட்டாங்க. அப்போனா சாமுண்டீஸ்வரி அவனை பார்த்துட்டு சும்மா இருந்தாளா, நிச்சயம் உன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருந்தாளே அப்படின்னு சொல்லும்போது அதையெல்லாம் ஓகே தாங்க. ஆனால் கார்த்தி விஷயத்தில் மட்டும் சாமுண்டீஸ்வரி இந்த பக்கம் அந்த பக்கம் முடிவெடுக்கிற மாதிரி தெரியுது. ஏதாவது நமக்கு தெரியாமல் உன்னோட அக்காக்காரி ஏதாவது திட்டம் எதுவும் போட்டிருக்காளா, ஏதாவது இருந்தால் சொல்லுங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியலைங்க, எங்கள் அக்கா மனசில் என்ன இருக்குன்னு தெரில. நிச்சயம் வந்து ஏதோ ஒன்று திட்டம் போட்டிருக்காங்க, இல்லாட்டி வந்து கார்த்திக்கெல்லாம் இவ்வளோ பெரிய மரியாதைலாம் கொடுக்கலாம் வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே வந்து பஞ்சாயத்துலேயே வந்து உங்கள் அக்கா கார்த்திக் எதிராக தானே பேசுனாங்க, இப்போ திடீர்னு மனசெல்லாம் மாறுறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, வேறு ஏதோ நமக்கு தெரியாமல் நடந்திருக்கு, அவங்க மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குங்கிற விஷயத்தை வந்து முதல்ல கண்டுபிடி, அப்போ தான் நம்மளால் திட்டத்தை வந்து போட முடியும். நம்ம தோக்கிறதும் அசிங்கப்படுறதும் முக்கியம் இல்லை, கடைசி நேரத்தில் வந்து நமக்கு சாதகமாக எல்லாமே மாறணும், இல்லாட்டி அங்கேயே வந்து மண்டபத்தில் வந்து அசிங்கப்பட்டு நிற்கிற மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க சிவனாண்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.